அனைவருக்கும் வணக்கம். அரசு மருத்துவமனை மக்களுக்கு ஏற்றதா? அரசு மருத்துவமனையின் சிகிச்சை தரம் ஏன் குறைவாக இருக்குது? தனியார் மருத்துவமனையை எல்லாருமே ஏன் நாடுறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழு விளக்கமா பார்க்கலாம். இப்ப நமக்கு உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ஏதோ ஒரு நோய், ஏதோ ஒரு விபத்து, உடம்பு சரியில்லாத போறது, காய்ச்சல் ஏற்படுது, இந்த மாதிரி ஏதாவது விஷயத்துக்கு நீங்க அரசு மருத்துவமனைக்கு நீங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க நீங்க போனீங்கன்னா அந்த அணுகுமுறை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஃபிளெக்சிபிளா இருக்காது. சிகிச்சையோட தரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதே நீங்க ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கிற அணுகுமுறை வேற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். அங்க சிகிச்சையோட தரமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கிற பிரச்சனைக்கு வருவோம். இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நீங்க இப்ப ஒரு பொதுவான ஒரு விஷயத்த நான் சொல்றேன், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஏதோ ஒரு அடிபடுது, சரி உடம்பு சரியில்லை, சரி உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ நோய், வெள்ளிக்கிழமை நீங்க நைட்டு நீங்க ஹாஸ்பிட்டல் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியான டாக்டர்ஸ் அங்க இருக்க மாட்டாங்க. சனி ஞாயிறு இது ரெண்டு நாளுமே லீவ்ல தான் இருப்பாங்க. ஏன்னா லீவ்ல வந்து அங்க எந்த சிகிச்சையுமே அந்த அளவுக்கு நடக்காது. ஒரு ஒரு சில டாக்டர்ஸ் இருப்பாங்க, செவிலியர்ஸ் இருப்பாங்க, அவ்வளவுதான். வேற யாரும் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து சிவியரா கொடுக்க மாட்டாங்க. அதனால நீங்க சனி ஞாயிறு இந்த மாதிரி டைம்ல அடிபட்டா யாருமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டாங்க, எல்லாமே பிரைவேட் தான் போவாங்க. இது மீறி நீங்க போயிட்டீங்கன்னா திங்கக்கிழமை தான் உங்களுக்கு எதா இருந்தாலும் நடக்கும். இது ஏதோ உங்களுக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு, ஏதோ ரொம்ப ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அந்த மாதிரினா மட்டும்தான் ஆப்ரேஷன் நடக்கும். மற்றபடி ஒரு சாதாரண கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு ஆப்ரேஷன் பண்ற ஆப்ரேஷன் கூட அதை அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. இதே நீங்க பிரைவேட் போறீங்கன்னா அங்க வெள்ளிக்கிழமையும் சரி, சனி ஞாயிறு எப்பவுமே சரி, அங்க டாக்டர்ஸ் இருப்பாங்க. டாக்டர்ஸ் இருப்பாங்க, உங்களுக்கு எல்லா ஆப்ரேஷன் எல்லாமே நடக்கும், சரியான சிகிச்சையும் கிடைக்கும். நீங்க டிஸ்சார்ஜ் ஆயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கும் வருவீங்க. இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் தனியார் ஹாஸ்பிட்டலுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். சாதாரண மக்கள் எல்லாமே, ஒரு ஏழை மக்கள் எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் நாடுவாங்க. ஸோ வந்து நல்லா சம்பாதிக்கிறவங்க, ஏன் அரசு ஊழியர் அரசு அதிகாரிகளே யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டாங்க, எல்லாமே பிரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் போவாங்க. அவங்களுடைய அன்றாட தேவைக்கே சாதாரண மக்களுடைய சம்பாதிக்கிற பணமானது செலவாயிடுது. இப்படி இருக்கும் பட்சத்தில் பாதிக்கப்படுறது சாதாரண மக்கள் மட்டும்தான். இப்ப நீங்க ஏதோ ஒரு சிகிச்சைக்கு போறீங்க, ஏதோ ஒரு அறுவை சிகிச்சை, சின்ன அறுவை சிகிச்சை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஆப்ரேஷன்ன்றது அது பண்ண வேண்டிய இருக்கு அப்படின்னா அவ்வளவு சீக்கிரமா உங்களுக்கு ஆப்ரேஷன் நடந்துராது. பத்து நாளோ இருபது நாளோ ஏன் ஒரு மாசம் கழிச்சு கூட தான் உங்களுக்கு அந்த ஆப்ரேஷனே நடக்கும். இதுதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கிற வித்தியாசம். அவங்க டாக்டர்ஸும் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க, செவிலியர்ஸும் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி. அதே போல அங்க கொடுக்கக்கூடிய மருந்துகள், மாத்திரைகள், ஊசிகள் இது எல்லாமே தரம் குறைவா தான் இருக்கும். மருந்துகள் கூட சில நேரத்துல உங்களுக்கு இங்க சரியா கிடைக்காது. சில மருந்து இல்ல, நீங்க வெளியே போயிட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இலவசம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாமே ஃப்ரீ அப்படின்ற மாதிரி தான். ஆனா ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேனிங் எடுக்க போனீங்கன்னா கூட உங்களுக்கு ஆயிரம், ரெண்டாயிரம், மூணாயிரம் அந்த மாதிரி செலவாகிறது உண்மைதான். அந்த மாதிரி நிறைய செலவாகும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் சில செலவுகள் இருக்கு.
இப்படி இருக்கும் பட்சத்துல இந்த இது எல்லாமே தெரிஞ்ச இந்த தனியார் ஹாஸ்பிட்டல் என்ன பண்றாங்கன்னா, கொடி கட்டி பறக்க ஆரம்பிக்கிறாங்க. லட்சத்துல அவனுங்க சம்பாதிக்கிறானுங்க. ஒரு சின்ன சின்ன ஆப்ரேஷன் இருக்கு, ஏதோ ஒரு சின்ன சின்ன மக்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்குன்னா கூட அதுக்கு அவனுங்க லட்சக்கணக்குல பணம் பாக்குறானுங்க. இதுவும் எல்லாருக்குமே தெரியும். மக்கள் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், இந்த சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஐயா மா சுப்பிரமணியன், ஐயா முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட தரத்தை உயர்த்தி நல்ல ஒரு சிறப்பான சிகிச்சை பெற்று மக்களுக்கு ஒரு சிறப்பான சேவையை வழங்க வேண்டும் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. எனக்கு கூட இப்ப சமீபத்துல கால் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அடிபட்டுருச்சு. நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போனேன். பட் அந்த அளவுக்கு எனக்கு முழு திருப்தியா ஒரு சிகிச்சை இல்லை. பாதி திருப்தி தான் எனக்கு இருக்கு, மீதி பாதி எனக்கு திருப்தியே இல்லை. அப்ப நான் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் பார்த்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு. ஸோ பரவாயில்ல. ஆனா இந்த இன்னும் இன்னும் எனக்கு அந்த காலில் அந்த வீக்கம்ன்றது வந்துட்டு தான் இருக்கு. நீங்க அதிக அடிபட்டுச்சுன்னா யாருமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகாதீங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கடன் வாங்கியாச்சு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுங்க, அதான் நல்லது.